கண்ணியமான சகோதரர், குழந்தைகளை ரசூலுல்லாஹ் இப்படிதான் பார்த்தாங்க. ஒரு சஹாபி அக்ரா பின் ஹாபிஸ் அவருடைய பேர், ரசூலுல்லாஹ் வந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளை முத்தம் கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு பழக்கம் கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்க பிள்ளைகளை. ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம் குழந்தைகளை கொஞ்சிறது சுன்னத். பிள்ளைகளா இருந்தாலும் சரி, பேர பிள்ளைகளா இருந்தாலும் சரி, குழந்தைகளை கொஞ்சிறது சுன்னத். கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, முத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மனிதர் வந்தார், யா ரசூலுல்லாஹ் இன்னலி அஷ்ரத்தன் மினல் வலத், எனக்கு பத்து குழந்தைகள் இருக்கு. எத்தனை குழந்தை? பத்து குழந்தைகள் இருக்கிறது. மா கப்பல்து மின்ஹும் அஹதா, அதுல இதுவரைக்கும் எந்த குழந்தையும் நான் முத்தமிட்டதே இல்லை, கொஞ்சினதே இல்லை. நீங்க என்ன இப்படி கொஞ்சுறீங்க? ரசூலுல்லாஹ் என்ன பதில் சொல்லியிருக்கணும்? இல்லப்பா குழந்தைகளுக்கு கொஞ்சிறது சுன்னத்து, அது நல்ல விஷயம், குழந்தை ஏதாவது பயான் பண்ணியிருக்கலாம். ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தை, மல்லா யர்ஹம் வலா யுர்ஹம், யார் இரக்கம் காட்டவில்லையோ அவர் இரக்கம் காட்டப்பட மாட்டார். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுல எல்லாமே அடங்கிருச்சு, எல்லாமே அடங்கிருச்சு. மல்லா, இவர் இரக்கம்லாம் காட்டாம இல்ல, பிள்ளைகளை பட்டினியா போடல, அவர்களுக்கான தேவைகளை நிவர்த்தி செஞ்சுட்டு இருக்காரு. கொஞ்சலை என்பதற்காக ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன? மல்லா யர்ஹம், யார் இரக்கம் காட்டவில்லையோ, வலா யுர்ஹம், அவர் இரக்கம் காட்டப்பட மாட்டார். அல்லாஹ் உன்னை கொஞ்ச வேண்டும் என்றால் நீ குழந்தைகளை கொஞ்சு. அல்லாஹ் என்னை கொஞ்சணும் நேசிக்கிறியா, நீ குழந்தைகளை கொஞ்சு என்பதுதான் அந்த வார்த்தையுடைய சாராம்சம். கண்ணியமான சகோதர பெருமக்கள், இது மாதிரி நிறைய செய்திகள் கிதாபுகள் பார்க்கலாம். அனஸ் இப்னு மாலிக் அவங்க தான் இன்னொரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. ஜா நாசு கதிமன் நாசு மினல் ஆராபி, கிராமத்திலிருந்து சில கிராமவாசிகள் ரசூலுல்லாஹை பார்க்க வந்தாங்க. அது ரசூலுல்லாஹ் ஒரு வழமை, அதிகமாக ரசூலுல்லாஹ் வந்து பார்ப்பாங்க, சந்திப்பாங்க, பேசுவாங்க, மசாயில்களை கேட்பாங்க, சட்டத்திட்டங்களை கேட்பாங்க, குர்ஆனை படிப்பாங்க. இந்த காரணத்துக்காண்டி வராங்க. வந்து பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ குழந்தைகளை கொஞ்சி கொண்டே இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் கேட்டார், யா ரசூலுல்லாஹ் அத்துகப்பிலூன சிபியானுக்கும், நீங்க என்ன குழந்தைகளை கொஞ்சிக்கிட்டே இருக்கிறீங்க? ஃபமா நுகப்பிலுஹும், நாங்களே எங்களுடைய குழந்தைகளை கொஞ்சிறது இல்லையே, இல்லையா, என்ன குழந்தைகளை கொஞ்சிக்கிட்டே இருக்கிறீங்களே, நாங்க எங்களுடைய குழந்தைகளை கொஞ்சிறது இல்லையேன்னு கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் அதே அந்த மல்லா இர்ஹம் மல்லா இர்ஹம் சொன்னாங்க இல்லையோ, அதே போன்று ஒரு வார்த்தையை வேற மாதிரி சொல்றாங்க. வமா அம்லிகு லக அன்னஸ அல்லாஹு அன்னஸ அல்லாஹு ரஹ்மத மின் கல்பிக், உன்னுடைய கல்பிலிருந்து உன்னுடைய உள்ளத்திலிருந்து ரஹ்மத்தை, அதே வார்த்தை ரஹ்மத்தை அல்லாஹ் நீக்கி விட்டா நான் என்னப்பா செய்யறது? அது ஏன் பிரச்சனை இல்லை. குழந்தைகளை கொஞ்சுவது ரஹ்மத் என்று பேசுகிறார்கள். குழந்தைகளை பார்த்து சிடு சிடுன்னு இருப்பது ஒரு நல்ல தாய் தகப்பன் அல்ல. குழந்தைகளோடு பரிவோடு பிரியத்தோடு பாசத்தோடு இருக்கிறோம். உன்னுடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹ் தஆலா ரஹமத்தை நீக்கிவிட்டா நான் என்ன செய்ய? ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை. கண்ணியமான சகோதர பெருமக்களே, குழந்தைகள் சபையில கடந்தா சலாம் சொல்லுவாங்க ரசூலுல்லாஹ். அனஸ் இப்னு மாலிக் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, நாங்க குழந்தைகளோடு விளையாண்டுகிட்டு இருப்போம், ரசூலுல்லாஹ் எங்களை கடந்தா எங்களுக்கு ரசூலுல்லாஹ் சலாம் சொல்லுவாங்க.
சலாத்திற்கு ஒரு பாடம் இருக்கு. யார் யாருக்கு சலாம் சொல்லணும், யார் யாருக்கும் சலாம் சொல்லலாம். ஆனா ஒரு ஒரு முஸ்தஹப் இருக்கு, இவங்க இவங்களுக்கு சலாம் சொல்லணும் ஒரு பாடம் இருக்கு. ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு மஜ்லிஸ்ல பத்து பேர் உட்கார்ந்து இருக்கிறோம், ஒருத்தர் வராங்கன்னா அவர் மஜ்லிஸுக்கு சலாம் சொல்லணும், ரசூலுல்லாஹ்வுடைய நடைமுறை. நாம சொல்லலாமா? தாராளமா சொல்லலாம். ஆனா முறை என்ன, வர்றவங்க சலாம் சொல்லணும். இப்படி ரசூலுல்லாஹ் பாடம் நடத்தும் போது சொல்றாங்க, யுஸல்லிமு ஸகீருல் கபீர, குழந்தைகள் பெரியவர்களுக்கு சலாம் சொல்லட்டும், சின்ன பிள்ளைங்க பெரியவங்களுக்கு சலாம் சொல்லட்டும் என்று பேசிய பெருமானார் சிறுவர்களுடைய கூட்டத்திற்கு சென்றால் ரசூலுல்லாஹ் சலாம் சொல்லுவாங்க. இப்படி நிறைய செய்திகள் இருக்கிறது.